கவிஞர் வைரமுத்து அவர்கள் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களை நட்பு நிமித்தமாக சந்தித்து பேசியிருக்கிறாரு. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்ட பதிவில், நாளாயிற்று நட்பு நிமித்தமாக சந்தித்தேன் நண்பர் கமல்ஹாசன் அவர்களை. ஒளிபடைத்த கண்களோடு உரையாடினார். அரசியல் பேசினோம், கலை குறித்து கலந்தாடினோம், உடல்நிலை உணவு நிலை குறித்து அறிவாடினோம், சமூக ஊடகங்கள் குறித்து தெளிவு பெற்றோம். செயற்கை நுண்ணறிவில் உங்களுக்கு பயிற்சி உண்டா என்றார். செயற்கை நுண்ணறிவை கவிதைக்கு பயன்படுத்தினேன், ஆனால் அதில் ஜீவன் இல்லை என்றேன். அடுத்த படத்திற்கான தலைப்பை சொன்னார். நன்று, யார் சொன்னாலும் மாற்றாதீர்கள் என்றேன். டெல்லி பயணத்திற்கான சமிக்ஞை தெரிந்து கொண்டேன், மகிழ்ந்து விடை கொண்டேன் வைரமுத்து அவர்கள் நெகிழ்ச்சியை பதிவிட்டிருக்கிறாரு. அடுத்து தமிழ் திரைப்பட இயக்குனர் டி என் பாலு அவர்கள் கமல்ஹாசன் ஸ்ரீதேவி இணைந்து நடித்த சங்கர்லால் என்ற படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே இறந்துட்டாரு. அந்த படத்தை முடிக்க கமல் சார் தான் உதவி பண்ணாருன்னு டி என் பாலு அவர்களோட மகன் ராஜேந்திரன் பேசியிருக்கிறாரு. கமல் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா இறந்த பிறகு என்னை படிக்கிறதுக்கு ஊட்டிக்கு அனுப்ப வேணாம், ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கமல் சார் அவன் படிக்கட்டும், நான் ஃபீஸ் கட்டுறேன்னு சொல்லி என்ன ரெண்டு வருஷம் படிக்க வச்சாரு. அப்புறம் பாதியில் நின்று போன சங்கர்லால் படத்தை கமல் சார் முடிச்சு கொடுத்தாங்க. படத்துக்காக ஃபைனான்ஸ் வாங்கினதையெல்லாம் அடைச்சிட்டு எங்களுக்கும் ஷேர் கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. எங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு இயக்குனர் டி என் பாலு அவர்களோட மகன் ராஜேந்திரன் பேசியிருக்கிறாரு.